ஒரு மொக்க படத்தை எடுத்துட்டு இப்படி சேனல் சேனலாக போயிருந்து இன்டர்வியூ கொடுக்கணுமா இயக்குனர் மகிழ் திருமேனி அப்படின்னு ஒருத்தரும், இந்த படத்தை விக்னேஷ் சிவன் எடுத்திருந்தா படம் வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தரும் அவங்க சேனலில் உட்காந்து பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க சேனலை தாண்டி மற்ற சேனல்கள்லையும் இவங்க காசு வாங்கிட்டு போய் பேசுகிற சேனல்கள்லையும் இருந்து பேட்டி கொடுத்துட்ருக்காங்க. யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மூவரில் இருவர் தான். ஒருத்தரோட கேள்வி என்னென்னா, மொக்க படத்தை எடுத்துட்டு விக்னேஷ் மகிழ் திருமேனி சேனல் சேனலாக உட்காந்து பேட்டி கொடுக்குறாரு. அட ஆக்கங்கெட்ட கூவை, மகிழ் திருமேனி எல்லா சேனல்லையும் இன்டர்வியூ கொடுக்குறாரு, பேசுகிறாரு, ஒத்துக்கிறோம், உண்மை. ஆனால் மகிழ் திருமேனி என்ன சொன்னார் அதுதான் முக்கியம். இங்கே நாங்கள் ஒரு படம் எடுத்திருக்கோம், எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் வந்து பாருங்கள், அந்த படம் உங்களை திருப்திப்படுத்தும். உங்களை மாதிரி, அதாவது இதுக்கு சப்போர்ட் பண்ணுற அந்த கேள்வி கேட்டவர் சொல்கிற மாதிரி, நாங்கள் சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் ஒரு ஃபைட்டில் பைக்கில் ஒரு ஃபைட் வச்சுருக்கோம், சென்னை ரெஃபரன்ஸ் வச்சுருக்கோம், இந்த படத்தில் தலை ரெஃபரன்ஸ் வச்சுருக்கோம், இந்த படத்தில் அது வச்சுருக்கோம், இந்த படத்தில் நாங்கள் இது வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு ஓவர் பில்டப் பண்ணி இந்த படத்தை பற்றி இந்த படத்தோட இயக்குனர் பேசலை. நம்ம டைரெக்டாகவே சொல்லுவோம், வெங்கட் பிரபு அவர்கள் என்ன சொன்னார்? விஜயோட கடைசி படம் வரும்போது வெங்கட் பிரபு என்ன சொன்னார்? ஒவ்வொரு சேனல்ல உட்காந்துக்கிட்டு நாங்கள் தலை ரெஃபரன்ஸ் வச்சுருக்கோம் இந்த படத்தில், நீங்கள் இதை பாருங்கள், உங்களுக்கு கூஸ் பம்ப் இருக்குன்னாரு. படம் இறங்கி தலை ரசிகர்களும் இந்த படத்தை பார்ப்பாங்க, தலை ரசிகர்களும் இந்த படத்தை புகழுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு வச்சுக்கிட்டு தலை ரசிகர்கள்ட்ட மண்டிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு கடைசியில் என்ன சொன்னாங்க? நாங்கள் தலை ரெஃபரன்ஸ் வச்சது ajithkumar இல்லை, எப்படி ajithkumar இல்லை, தலை டோனியா அப்படின்னாங்க. அட ஆக்கங்கட்ட கூவைகளா, உங்களுக்கு உங்கள் காரியம் நடக்கணும்னா அடுத்தவன் காலில் கூட விழுவீங்க, அடுத்தவன் டேஸை கூட நக்குவீங்கிறதுக்கு இதே ஒரு உதாரணம், இதுவே போதும். இதுக்கு மேலே எதுவும் சொல்ல தேவையில்லை. மகிழ் திருமேனியை பற்றி நீங்கள் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? நீங்கள் விஜய் பட டைரக்டரை இவ்வளோ தூக்கி பிடிக்கிறதுக்கும் ajith பட டைரக்டரையோ இவ்வளோ இறக்கி பிடிக்கிறதும் என்ன சம்பந்தம்? ajith பட டைரக்டர் என்ன சொன்னார்? நாங்கள் ஒரு படம் எடுத்திருக்கோம், எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் வந்து பாருங்கள், நாங்கள் அதில் இது வச்சுருக்கோம் அது வச்சுருக்கோன்னு எல்லாம் சொல்ல மாட்டோம், வந்து பாருங்கள், உங்களுக்கு படம் பிடிக்கும். உங்களை மாதிரி நீங்கள் இதில் நாங்கள் தலை ரெஃபரன்ஸ் வச்சுருக்கோம், அந்த ரெஃபரன்ஸ் வச்சுருக்கோம், சிஜியில் நாங்கள் விஜய் இப்படி காமிச்சிருக்கோம் அப்படி காமிச்சிருக்கோம், இதுக்காக நாங்கள் மெனக்கட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே நாங்கள் சொல்லலை. ஆக்கங்கெட்ட கூவைகளை திட்டுறதா வருது. இன்னொருத்தர் சொல்கிறாரு, இந்த படத்தை விக்னேஷ் சிவன் எடுத்திருந்தா இந்த படம் ஆகா ஓஹோன்னு இருக்கும்.
அட கூறுகட்ட குப்பை, விக்னேஷ் சிவனுக்கும் இந்த படத்துக்கு என்ன சம்மந்தம்? முதல்ல விக்னேஷ் சிவன் இந்த கதையைத்தான் சொன்னாரா ajithகிட்ட? உனக்கு தெரியுமா? விக்னேஷ் சிவன் சொன்ன கதை வேறு, மகிழ் திருமேனி எடுத்திருக்க படத்தின் கதை வேறு. முதல்ல இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோ. ஒரு சின்ன ஒரு இதான், அவர்கிட்ட இருந்த ஸ்கிரிப்ட் வேற, இவர்கிட்ட இருந்த கதை வேற. இதையும் அதுக்கும் கூட அது கூட முடிச்சு போடுறியே, உனக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு தான் கேட்க தோணுது. இப்போ ஒரே கதை, ஒரு கதை, எப்பா இதுதான் கதை, இந்த கதையைத்தான் நாங்கள் எடுக்க போகிறோம். இதில் விக்னேஷ் சிவன் டைரக்ட் பண்ணால் எப்படி இருக்கும், மகிழ் திருமேனி டைரக்ட் பண்ணால் எப்படி இருக்குன்னு காம்படிஷனாக வந்திருந்தா ஓகே. ரெண்டு பேர்கிட்ட இருந்த கதை வேற. ஆனால் நீங்கள் இந்த vidaamuyarchi படத்துக்குள்ளே விக்னேஷ் சிவனை வந்து கொண்டு வந்து சொருகிறதுக்கு காரணம் என்ன? ஏன் விக்னேஷ் சிவன் காசு வாங்கிட்டீங்களா? இல்லை விக்னேஷ் சிவன் உங்கள்கிட்ட காசு கொடுத்து இந்த மாதிரி ஒரு ரூமரை கிளப்பி விட சொன்னாரா? நமக்கு கேட்க தோணுதா இல்லையா? இன்னொருத்தர் புதுசாக ஒரு ஆமை குஞ்சு, அந்த குஞ்சு என்ன சொல்லுதுன்னா, அதாவது இந்த படம் லைக்காவுக்கு மிகப்பெரிய அடி. ஏன்னா ஃபஸ்ட்டு 2 நாள் ஆடியன்ஸ் இது ரசிகர்கள் பார்த்தாங்க, அதுக்கு அடுத்தது தேட்டரில் ஈ ஓடுது, ஈ மொய்க்குது அப்படின்னாரு. இவனுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரில. நானும் 2 நாளைக்கு முன்னாடி கூட எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க 2 தேட்டர் இருக்குது, 2 தேட்டர்லேயும் பார்த்தேன். ஈவினிங் ஷோ ஃபுல் ஷோ தான் போகுது. காலையில் அந்த 11 மணி ஷோ மட்டும்தான் அதில் கொஞ்சம் டிக்கெட் கம்மியாக இருக்குது. அது சீட்டு ஃபுல் கிட்டத்தட்ட ஒரு 75 to 80% சீட்டு ஃபுல்லாக இருக்குது, கொஞ்சம் தான் காலியாக இருக்கே தவிர ஈவினிங் ஷோ நைட் ஷோ ஃபுல்லாக இருக்குது. இது வந்து 100% என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா என் வீட்டு பக்கத்தில் 2 தேட்டர் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இப்போ இவங்க சொன்ன மாதிரி முதல் நாள் 28 கோடி, ரெண்டாம் நாள் அப்படியே ட்ராப் ஆகி 8 கோடி ஆயிடுச்சுங்கிறதெல்லாம் சுத்த போய் இப்போ லைக்காவே ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் கொடுக்குற இந்த மைனஸ் இன்டர்வியூக்கு, மைனஸ் நெகட்டிவான விமர்சனங்களுக்கு கண்டிப்பாக லைக்கா ஒரு என்ன ஆக்சுவல் ரிப்போர்ட்டோ அந்த ரிப்போர்ட்டோட ஒரு இமேஜோ ஒரு வீடியோவோ போடத்தான் போகிறாங்க. அந்த வீடியோ போடும்போது உங்கள் மூஞ்சியெல்லாம் எங்கே தூக்கி வச்சுருப்பீங்கன்னு தெரில. இதில் இவனுங்க வட்டமேசை போட்டு மாநாடு போட்டுட்டு ஏதோ மொத்த தமிழ் சினிமாவும் இவங்க கையில் தான் இருக்கிறது மாதிரியா, மொத்த தமிழ் சினிமாவும் இவங்க சொல்கிறத கேட்டு தான் நடக்கிறது மாதிரியா, அப்படி இல்லைன்னா மொத்த தமிழ் சினிமாவுக்கும் இவங்க தான் கோஆர்டினேட்டர் மாதிரியே இருந்து பேசுகிறானுங்க. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மகிழ் திருமேனி ஒரு படத்தோட டைரக்டரு, விக்னேஷ் சிவன் இன்னொரு டைரக்டர். அந்த 2 டைரக்டரையும் vidaamuyarchi படத்துக்குள்ளே கொண்டு வர வேண்டிய சம்மந்தம் இல்லை. ஏன்னா ஒரே கதையே 2 டைரக்டர்களை இயக்க சொல்லலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க ஆக்கங்கெட்ட கூவைகளா. மகிழ் திருமேனியோட ஸ்கிரிப்ட் வேறு, விக்னேஷ் சிவனோட ஸ்கிரிப்ட் வேறு. ajith செலக்ட் பண்ணது மகிழ் திருமேனியோட ஸ்கிரிப்ட், அந்த ஸ்கிரிப்டில் நடிச்சிருக்காரு. முதல்ல இதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க.